தூய வாசகம் அக்காலத்தில் பேய் பிடித்து பேச்சி ஒருவரை சிலர் இயேசுடமும் கொண்டு வந்தனர் பேயை அவர் ஓட்டியதும் பேச இயலாத அவர் பேசினார் மக்கள் கூட்டத்தினர் வியப்புற்று இஸ்ரேலில் இப்படி ஒருபோதும் கண்டதில்லை என்றனர் ஆனால் பரிசெயர் இவன் பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் என்றனர் இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் கற்பித்து வந்தார் எங்கும் அவருடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார் விண்ணரசை பற்றி நற்செய்தியை பறைசாற்றினார் நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார் திறனிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பதிவு கொண்டார் அவர்கள் ஆயிரில்லா ஆடுகளைப் போல அலக்களிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள் அப்போது அவர் தம் சீரை நோக்கி அறுவடை மிகுதி வேலையாட்களோ குறைவு ஆகையால் தேவையான வேலையாட்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார் ஆண்டவரின்